இந்த பூமியில் நாம் எதை எடுத்துக்கொண்டாலும் அதுக்கு பின்பாக மாயை என்கிற வல்லமை ஒட்டி கொண்டே இருக்கிற மாயை, வேனிட்டி, எங்கு பார்த்தாலும் அது இருந்து கொண்டே இருக்கிற மாயை என்றால் அது அர்த்தம் என்னவென்றால், அதை நான் சுருக்கமாக சொல்லட்டும். வெளியே பார்ப்பதற்கு ஏதோ இருக்கிறது போல இருக்கும், அழகாக தோன்றும், கவர்ச்சியாக இருக்கும். அது உன்னை கூப்பிடும், அழைக்கும். அதுக்கு ஒரு அல்லூரிங் நேச்சர், இழுக்கிற நய வசனிப்பின் சக்தி உள்ளே இருக்கும். ஆனா உள்ள போய் பார்த்துட்டா ஒண்ணுமே இருக்காது. It's called nothing. ஒண்ணுமில்லை. ஒண்ணுமில்லைன்னு உன்னை யாராவது காட்ட முடியுமா? ரத்தம் உள்ள ஒண்ணும் இருக்காது, ஆனா வெளியே எல்லாமே இருக்கிறது மாதிரி, எல்லாமே இருக்கிற மாதிரி அது காட்சி இருக்கும். அதான் மாயை. உதாரணமா வாட்டர் வேப்பர், நீராவி எடுத்துக்கோங்க. அது பார்க்கறதுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். எங்கேயாவது நீராவியை ஒரு 1/4 கிலோ 1 கிலோ கொடுங்கன்னு சொன்னா பெற்றுக்கொள்ள முடியுமா? பெற்றுக்கொள்ள முடியாது. அது இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா நிஜமா போனா உள்ள ஒண்ணும் கிடையாது. It's called vanity, மாயை. அது இருக்கிற மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு தெரியுற மாதிரி இருக்கும், உணர்ற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா ஒண்ணு இருக்காது. நீ கிட்ட போக போக அதோடைய மாயின்டைய முழு வெளிச்சமும் தெரியும்.